மல்லி மல்லி,
விடு மாமா, மாமா விடு, விடு மாமா.
ஐயா ஐயோ,
ஏன் என்ன கட்டி பிடிச்ச?
சும்மா எவ்வளவு வெயிட் இருக்கேன்னு தூக்கி பார்த்தேன்.
ஏன் பொய் சொல்ற?
அப்ப சொன்னது பொய், இப்ப சொல்றது மெய்யு. நான் இருக்கும்போது அந்த ஆப்ப வாங்கி உன்னை கட்டிட்டு போற அளவுக்கு விட்டுருவனா?
என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவனா? என்ன தவிர உன்னை யாருமே கட்டிக்க முடியாத அளவுக்கு தப்பு பண்ணிடுவேன்.
முதல்ல எங்க அக்காவுக்கு பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என் மேல கை வை.
அக்காள் அவள் கிடக்கிறாள் பழைய சோறு. என்ன பத்தி ஏதாவது எசகு பசகாவ பேசினான்னா அவ கழுத்துல தாலி இருக்காது, அடகு வச்சிருவேன்.
என்ன பண்ணுவ?
என்னையா சொன்ன? யாரும் கட்டிக்க முடியாத அளவுக்கு தப்பு பண்ணிடுவியா?
அல்லே, அது வந்து சும்மா சும்மா சொன்னேன்.
விசில் அடிக்க தெரியாதவன்லாம் குழல் ஊதுனானா? எங்கயா பண்ணியா தப்பு பண்ணியா பாக்கலாம்.
அது வந்து அல்லே, சத்தியமா நான் சும்மா தான் சொன்னேன்.
உன்னை எதிர்த்து பேசினா என் கழுத்துல தாலி இருக்காதா? இதுவும் சும்மாதானா?
ஆமா, சத்தியமா சும்மா தான்.
இப்படி சும்மா சும்மான்னு சொல்லி தாயா என் வாழ்க்கையில அம்மாவாக முடியல. இதுவும் சும்மாதானா?
அல்லி, தயவு செஞ்சு என் வீட்டு வெளியே சொல்லிவிடாத.
சொல்ல மாட்டையா?
ஐயா ஐயா,
நீ உயிரோட இருந்தாதானே. இந்தா இத மாட்டிக்க.
என்ன பண்ண போற? மாட்டாத, செத்துருவேன்.
ஐயோ போயிடு, இருக்காத, மாமா நீ போயிடு போயிடு.
ஐயா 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 ஐயா, சொல்லு. ஐயா அல்லி, உனக்கு இருக்கிறது நான் ஒரே ஒரு புருஷன்.
ஆமாய்யா, எல்லாருக்கும் 10 புருஷன், எனக்கு மட்டும் நீ ஒருத்தன் தான்.
ஐயா ஐயா, அடிக்காத அடிக்காத, இருக்காத
வாங்கிக்கய்யா, வாங்கிக்க, நல்லா வாங்கிக்க.
வேணாக்கா, விட்டுடுக்கா பாவம்.
இருக்காத, ஐயா மாட்டாத.
போவோமா ஊர்கோலம். ஏண்டி இந்த கண்ணாயிரம் புரோக்கரு அவர் முகத்தை அழகா மாத்துறதுக்கு ஒரு வழி கண்டுபிடிச்சிருக்கேன்.
இந்த மூஞ்சியவா? முனிசிபாலிட்டி ரோட கூட சரிப்படுத்திடலாம், இந்த மூஞ்சி சரிப்படுத்தவே முடியாது.
கரெக்ட். அப்படி சொல்லாதீங்க. ஆஸ்பத்திரியில அறுவை சிகிச்சை பண்ணா எல்லாம் சரியா போயிருமா?
என்ன
அறுவை சிகிச்சை பண்ணா 300 ரூபாய் பணமும் 3 படி பச்சரிசியும் தான் கிடைக்கும்.
ஐயோ, நீங்க சொல்றது குடும்ப கட்டுப்பாடு. இந்த மூஞ்சிய பிளாஸ்டிக்ல சரி பண்றாங்களாம்.
முண்டம் சர்ஜரி பண்றாங்கன்னு சொல்லுடா.
ஏதோ ஒண்ணு.
அப்ப மூஞ்சியே சரிப்படுத்தலாம், ஆனா இந்த கண்ணை என்ன பண்றது?
ஆட்டுக்கண்ணாவது நாய்க்கண்ணாவது வச்சிடலாம்.
அது சரிங்க, புள்ளையார பிடிக்க போய் குரங்கு ஆயிடுச்சுன்னா?
நல்ல மரமா பார்த்து ஏத்தி விட்டுருவோம்.
இனிமே கோலாகலம் தான், கொண்டாட்டம் தான்.
என்ன கண்ணாடிக்காரர ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
என்ன அதுவா, மகனுக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டேன் இல்லையா, இனிமே நமக்கு போட்டி இருக்காது பாரு.
என்ன போட்டி மாமா?
ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசுவியே. நாம தான் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கொண்டான் கொடுத்தான் ஆயிட்டம் இல்ல. அப்படியே இலை மரபு காய் மரபா இருக்க வேண்டியதுதான்.
ஓஹோ, உனக்கு இப்படி ஒரு நினைப்பு இருக்கா? யோ, இப்ப இங்க நடக்கிறத என் புருஷன் பார்த்தா உன்னை வெட்டி போட்டுருவாரு.
யாரு அந்த டப்சா கண்ணனா?
அவன் என்ன பார்த்து வெட்டினான்னா அருவா ஓ மேல விழும், உன்னை பார்த்து வெட்டினான்னா ஏ மேல விழும். அவன் எதையுமே குறி பார்த்து அடிச்சதா சரித்திரமே கிடையாது.
யோ கண்ணாடிக்காரர, நீ ரொம்ப அசிங்க பிடிச்ச ஆளியா. நக்கற நாய்க்கு தெரியுமா செக்கது சிவலிங்க எதுன்னு? உன் மூஞ்சியும் மொகர கட்டையும் முன்னாடி ஒரு கண்ணாடி பின்னாடி கழுதவால் மாதிரி ஒரு குடுமி.
கோவிச்சுக்கிட்டாலும் ஒரு குஜாலா தான் இருக்கிறான். அடிக்கிற அடியில அம்மியே நகரும். இவ கிரைண்டர் தானே, நகர்த்திடுற.
என்னது?
பாலு, சுத்தமான எரும பாலு.
ஓ மில்க். இப்பெல்லாம் நான் உட்கார். வெக்கப்படக்கூடாது, தப்பு. உட்கார். மல்லி, ஃபர்ஸ்ட் நைட் விளக்கத்தை நான் சொல்லட்டுமா? ஒரு ஆணும் பெண்ணும் சந்தோஷமா ஜாலியா இருக்கிறதுக்கு பேர் தான் ஃபர்ஸ்ட் நைட்.
இவ்வளவுதானா? இது மாதிரி சந்தோஷமா நான் நிறைய வாட்டி இருந்திருக்கேன்.
என்னம்மா சொல்ற?
சின்ன வயசுலங்க. அப்போ எனக்கு 3 வயசு இருக்கும்.
அப்பா நல்ல வேலை, என் நெஞ்சில பால வார்த்த.
இப்படி பேசிக்கிட்டே இருந்தா விடிஞ்சிடும்.
ஐயோ மறந்தே போயிட்டேன். சீக்கிரம் சீக்கிரம்.
அழகு
எவன்டா அது?
மல்லி,
ஐயோ வா, என்னன்னு கேட்டு வந்துருவோம்.
ஐயோ,
அழகு,
அடடடடடா, என்னப்பா இது? சொர்க்கத்துக்கு போகும்போது சூரியாய் வந்து மாதிரி.
கோவிச்சுக்காதரா கண்ணா. நீ கதவை திறந்து வெளியே வரத்துக்கு முன்ன உள்ள உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒன்னும் அப்பா
என்ன கொப்பா அதுக்கெல்லாம் கூப்பிட்டிய?
காரணமா தாண்டா கதவை தட்டினேன். இமயமலையில இருந்து வயா பரங்கி மலை ஒரு சாமியார் வந்திருந்தாரு. நீங்க ரெண்டு பேரும் 3 மாசத்துக்கு பிரிஞ்சிருக்கணும். அப்படி இல்லாம சேர்ந்து அதனால ஒரு குழந்தை வந்துச்சுன்னா அந்த குழந்தையால எனக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டாரு.
ஐயோ, எவனாவது வேலை வெட்டி இல்லாத சாமியார் சொல்லியிருப்பாப்பா. நான் முதல் இரவுக்கு போகணும்.
கண்ணா, உனக்கு முதல் இரவு பெருசா இல்ல பெத்த அப்பம் பெருசா?
எனக்கு முதல் இரவு தான் பெருசு, அதுக்காக அப்ப சாகலாம்.
Very good. அடப்பாவி, நான் பெத்த அப்பன்டா. நான் கண்ண மூடுறதுக்குள்ள ஒரு பேர குழந்தைய பார்க்க வேண்டாமா?
ஐயோ, சென்டிமெண்ட போட்டு கிளப்பிட்டியே.
தேவையான அளவுக்கு கிளப்பிட்டானா? கண்ணா, உன்னை நான் விட மாட்டேன், உன்னை நான் விட மாட்டேன்.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன். மல்லி மல்லி மல்லி.
அத்தா அத்தா அத்தா
ஐயோ, இந்த பொண்ணை கொஞ்சம் இழுத்து புடிச்சுக்கம்மா,
அடி வாடினா.
அத்தா.
விட்டா விடிய விடிய கூ வாங்க போல இருக்குது.